ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 967 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. 2 BHK house இது. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது, போர் அவைலபிளாக இருக்குது. 1 வீக்கில் இந்த வீட்டுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. ரெடி டு ஆக்குப்பைக்கு அவைலபிளாக இருக்குது. நியூ ஹவுஸ் இது. ரூம் எல்லாமே நல்லா ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 40 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.